Ulundurpet Salem தேசிய நெடுஞ்சாலையில் எலவனாச்சூர் கோட்டை அருகே சாலையோரத்தில் கரும்பு வயல் கொளுத்தி விடப்பட்டதால் தேசிய நெடுஞ்சாலையில் புகை மூட்டம் சூழ்ந்துள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமப்படுகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் பாபுவிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். ரமேஷ் பாபு, தற்போது இந்த புகை மூட்டத்தை கட்டுப்படுத்த எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். உளுந்தூர்பேட்டை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் எலவனாசூர் கோட்டை அருகே தேசிய நெடுஞ்சாலை ஓரம் இருந்த கரும்பு விவசாய நிலத்தில் கரும்புகள் வெட்டிய பிறகு அதில் இருந்த சிறகுகளை அங்கிருந்தவர்கள் கொளுத்து விட்டனர். இந்த சிறகுகள் கொளுத்தப்பட்டதால் இந்த பகுதியில் கடும் கரும் புகை ஏற்பட்டது. இதனால் உளுந்தூர்பேட்டை சேலம் தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் இந்த கரும் புகை சூழ்ந்ததால் இந்த சாலையில் சென்ற வாகன ஓட்டுநர்கள் கடும் சிரமத்துடன் சென்று வருகின்றனர். இந்த புகை மூட்டம் அதிக அளவில் இருந்ததால் கார் உள்ளிட்ட வாகனங்கள் செல்லும் போது தங்களது வாகனங்களின் முகப்பு விளக்குகளை போட்டபடி சென்று வருகின்றனர். மேலும் இந்த புகை மூட்டத்தின் காரணமாக இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் கண் எரிச்சல் ஏற்பட்டதால் சிரமத்துடன் தங்களது வாகனங்களை ஓட்டிச் செல்கின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் புகை மூட்டம் அதிக அளவில் இருப்பதால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகன ஓட்டுநர்கள் சிரமத்துடன் சென்று வருகின்றனர். இந்த புகை மூட்டம் தொடர்ந்து அரை மணி நேரத்திற்கும் மேலாக இந்த பகுதியில் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டுநர்கள் சிரமம் அடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.